இப்போ கரூர் துயர சம்பவம் உயர்நீதிமன்றத்துல இருந்து ஒரு சிறப்பு புலனாய்வு குழு வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்களா? தவெக தரப்பினர் இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது தவெக தரப்பினர் அப்படின்னா யாரு அப்படின்னா யாரு? விஜய். ஓகேங்களா? அவருடைய ஒரு ஒப்புதல் இல்லாம இந்த விஷயமெல்லாம் நடக்குமா அப்படின்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க மக்களே. அதாவது எஸ்ஐடிக்கு எதிராக கரூர் துயர சம்பவத்தை விசாரிக்க உயர்நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு தடை விதிக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் தவெக முறையீடு. உயர்நீதிமன்றத்திலிருந்து போட்டிருந்த புலனாய்வு குழுவை வேண்டாம், அவங்கள தடை பண்ணணும், இதுக்கு மேல டீப்பா நீங்க ஒன்னும் போய் விசாரிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துல தவெக முறையீடு பண்ணியிருக்காங்க. இது ஏன் பண்ணியிருக்காங்க தெரியுமா? அதாவது நீ செத்துரு, அது இப்படி ஒரு சீன் எடுக்கணும் அப்படின்னா யாராவது சாவாங்களா? சாக மாட்டாங்க இல்லையா? ஆனா ரியலா வந்து சாகுற மாதிரி சீன் இருந்தாதான் அப்ப ஜனநாயகன் படத்துக்கு நல்ல ஒரு வைபா இருக்கும், நல்ல ஒரு த்ரில்லா இருக்கும், அந்த ஒரு ரியாலிட்டியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுதான் கரூர் சம்பவம். இது ஏன் வந்து தடை, இதுக்கு மேல டீப்பா விசாரிக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேக்குறாங்கன்னா, ஜனநாயகன் படத்துக்கு இந்த கரூர் சம்பவம் போல எல்லா இடத்துலயும் ஷூட்டிங் நடத்திருக்காங்க, ஷூட்டிங் மாதிரி நடத்திருக்காங்க. அதாவது கூட்டம் மாதிரி நடத்தி அது ஷூட்டிங் நடத்திருக்காங்க ஜனநாயகன் படத்துக்கு. உண்மையிலேயே நாமெல்லாம் கும்பிடுற தெய்வம் உண்மை அப்படின்னா இந்த தகவல் உண்மையா இருக்கக்கூடாதுன்னு சாமியை வேண்டிக்கிறோம். ஏன்னா இது மக்கள் மத்தியில பரவும் பொழுது என்ன மாதிரியான ஒரு மனநிலைமையில மிஸ்டர் விஜய் இருக்காருன்றது அப்படியே அப்பட்டமா மக்களுக்கு புரிஞ்சிரும். ஓகேங்களா? மேல்முறையீடு உச்ச நீதிமன்றத்தில் இனி புலனாய்வு, சிறப்பு புலனாய்வு ஏன் விசாரிக்க வேணாம்னு சொல்றீங்க சொல்லுங்க? ஆளாளுக்கு அங்கங்க தலைமறைவு, அவங்க என்ன ஆனாங்கன்னு தெரியல. இப்ப இதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா, அதாவது கூட்டி கழிச்சு பார்த்தா கரெக்டா வந்து நிக்குது. இதுல எங்க இருந்தியா செந்தில் பாலாஜி அண்ணாவை போட்டு தாளிச்சிங்க சொல்லுங்க? நீங்க வந்து ஹீரோயிசம் பண்றதுக்காக வந்து பண்ண ஒரு விஷயத்துல இன்னைக்கு ஹீரோவா செந்தில் பாலாஜி அண்ணா தான் இருக்காரு. இப்ப வரைக்கும் இன்னைக்கு கூட ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி குணமாகி வீட்டுக்கு போனவங்களுக்கு முதலமைச்சரின் நிவாரண நிதியிலிருந்து இன்னைக்கு எல்லாம் ஓடி ஓடி இப்ப வரைக்கும் ஓடி ஓடி அந்த மக்களுக்காக சேவை பண்ணிட்டு இருக்கிறவர் அவரு தான் ரியலா உங்க ஜனநாயகனுடைய ஹீரோ.
ரியல் ஜனநாயகனோட ஹீரோ யாருன்னா செந்தில் பாலாஜி அண்ணன் தான். இதுல நீங்க ஹீரோவா வர மாதிரி வந்து இப்போ வில்லனாய் மாதிரி நிக்கிறீங்க. அதனாலதான் இப்போ வந்து அதெல்லாம் விசாரிக்க வேணாம், இதுக்கு மேல விசாரிச்சா எல்லாம் வெளியே வந்துரும்னு சொல்லிட்டு மேல்முறையீடு ஏன்பா பண்றீங்க? குத்தமுள்ள நெஞ்சுதானே குறுகுறுக்குது. அப்ஸ்காண்ட் ஆயிருக்கிறவங்கள ஃபர்ஸ்ட் என்ன எல்லாம் வரும். பொறுமையா இருங்க மக்களே, பொறுமையா இருங்க. எந்த அளவுக்கு இதெல்லாம் வந்து இப்படி ஒரு கொடுமையான ஒரு நிகழ்வுகள் எல்லாம் நிகழ்த்தி உங்களை எல்லாம் முட்டாள் ஆக்கிட்டு இருக்காங்க. சர்க்கார்ல சொல்லுவார்ல, ஜனங்கள்ல பாதி பேர் முட்டாள், எல்லாம் கோவப்படுவீங்களா, ஓகே பாதி பேர் அறிவாளி அப்படின்னு சொன்னோனையும் ஒரு சீன் வரும்ல, அந்த மாதிரி தான் இப்ப இருக்கு. இதெல்லாம் எங்க போய் முடியும்னு தெரியல. கண்டிப்பா வந்து நடக்கும். எலெக்ஷன் வரைக்கும் இதெல்லாம் வெளியில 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 வந்து, அதாவது திரையில பார்த்துட்டு இருந்த ஒரு முகம் நேர்ல வரும்போது இந்த மாதிரி அவங்களுக்குள்ளார இருக்கிற அந்த குணங்கள், அவங்களோட பிளான், இது எல்லாமே வெளியில வந்து அந்த திரை முகம் கிழிக்கும் போதுதான் மக்களாகிய உங்களுக்கு, தவெக தொண்டர்களாகிய தம்பிகளுக்கு கண்டிப்பா உங்க விஜயனுடைய முகத்திரை கிழியும் போது உங்களால தாங்க முடியாது. இப்பயும் நான் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன், உங்களால தாங்க முடியாது. ஏன்னா அன்பு ஒண்ணுக்கு மட்டும்தான் நீங்க அடிமையா இருக்கீங்க. விஜயனோட போலியான முகம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கிளிய ஆரம்பிக்குது. மக்களே, தம்பிகளே, வெயிட் பண்ணி பாருங்க, நல்லதே நடக்கட்டும்.